அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் இருபத்தி ஆறு. அல்லாஹ்வின் கை கட்டப்பட்டிருக்கிறதா? இதை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். நம்பிக்கை கொண்டோரே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்கள் பாதுகாவலர்களாக்கி கொள்ளாதீர்கள். யார? ஈமான் கொண்ட முஸ்லீம்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்கள் பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அவர்களில் ஒருவர் மற்றவருக்கு பாதுகாவலர்கள். உங்களில் அவர்களை பொறுப்பாளர்களாக ஆக்கிக் கொள்வோர் அவர்களை சேர்ந்தவரே. அநீதி இழைத்த கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அவர்களை யாராவது பொறுப்பாளியாக ஆக்கி கொண்டால் அவர்கள் அநீதி இழைத்தவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக நேர்வழி காட்ட மாட்டான். உள்ளங்களில் நோய் இருப்போர் அவர்களை நோக்கி விரைவதை நீர் காண்கிறீர். இன்னைக்கு எவன்லாம் எத்தனை நாடுகள் அவனை நோக்கி அவனை நண்பர்களாக்கி கொள்கிறார்களோ அவங்களுடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமோ என அஞ்சுகிறோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதனால தான் அவன் பின்னால் ஓடுறானா. அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளிக்கலாம் அல்லது ஏதேனும் ஒரு காரியத்தை அவன் நிகழ்த்தலாம். அவர்கள் தமக்குள் ரகசியமாக வைத்திருந்ததற்காக அப்போது கவலைப்பட்டோராக ஆவார்கள் என்று ஐந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு சோதனையும் ஏற்படாது என்று அவர்கள் எண்ணிவிட்டார்கள். இதனால் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் அவர்கள் ஆனார்கள். பின்னரும் அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். பின்னர் அவர்களில் அதிகமானோர் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் ஆனார்கள். அவர்கள் செய்வதை அல்லாஹ் பார்ப்பவன் என்று ஐந்தாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த யூத கிறிஸ்தவர்களை நம்பி யாரெல்லாம் தங்களுடைய மார்க்க அறிவை, தங்களை ஈமானை அடகு வைத்துவிட்டு அவர்களை நம்பி அவர்களோடு கூட்டு சேருகிறார்களோ அதை பற்றி தான் அல்லாஹ் இங்கே வர்ணித்து சொல்கிறான். இந்த வசனங்களை எல்லாம் அவர்கள் பார்ப்பதற்கே தயாராக இல்லை, கேட்பதற்கே தயாராக இல்லை. அதனால தான் அல்லாஹ் அவர்களை குருடர்களாகவும் செவிடர்களாகவும் ஆக்கிவிட்டதாக சொல்லி காட்டுகிறான். நான் பெயர் குறிப்பிட்டு எந்த ஒரு நாட்டு பெயரையும் எந்த ஒரு மனிதரையும் பெயரையும் குறிப்பிட்டு சொல்லலை. இந்த வசனங்களில் நீங்கள் படித்து பாருங்கள். ஐந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. இதை யாரை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் என்பதை நீங்கள் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அப்போ அவங்களுடைய உள்ளங்களில் நோய் இருக்குது. எங்க சிந்திக்கிற ஆற்றலில் நோய் இருக்குது, அனைத்திலும் நோய் இருக்குது. சிந்திக்க தவறிவிட்டார்கள். அதனால் இவர்களுக்கு இழிவுதான்.